ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நான் சக்திமான் சீரியல் பார்த்துருக்கேங்க. இப்போ போட்டிருக்காங்க நைன்டிஸ் தமிழ் சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் கூட போடுறேன் பாருங்கள். இந்த எபிசோட் சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருந்த பாதி. இப்போ வந்து நான் சமைச்சிட்ருக்கிறேன். தயிர் வந்து தாளிச்சாச்சு, சாப்பாடு வச்சுட்ருக்கிறேன். சாப்பாடு வந்தோடனே தயிர் போட்டு சாப்பிட்டு தாளித்த சாப்பாடு தயிர் சாப்பாடு செஞ்சுருக்கிறேன். காயத்ரி மாரித்தனமும் அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, படுத்துட்டு இருக்கிறாங்க. காய் இது தம்பி தூங்க வச்சுட்டு இருக்கிறான். யாருக்கெல்லாம் சக்திமான் நாடகம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். நானாலும் ரொம்ப பைத்தியமாட்டு பார்ப்பேன் அந்த நாடகத்தை சின்ன வயசில். அப்போல்லாம் வந்து பார்க்குற டிவி இருக்காது, எங்கள் ஆயா வீட்டில் தான் இருக்கும். பார்க்குற திட்டுவாங்க, அடிப்பாங்க. இங்கே வச்சாலும் கிரேரலாக இருக்குது, அடிப்பாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த நாடகத்தை வெறித்தனமாக பார்ப்போம். ஆனால் அந்த நாடகத்தில் வந்து ரொம்ப நல்ல கருத்து நல்லதாக சொல்லி கொடுத்துருக்குறாரு. என்ன போதாத காலம் தூர்தர்ஷன் வந்து வெளி வெளியிடுறதுக்கு வந்து அதிக பணம் கேட்டிருக்காங்க. அதனால் வந்து நம்ம சக்திமான் தொடர் வந்து போட முடியல. ஆனால் அவர் படம் எடுக்குன்னு சொல்லிக்கிறாரு. ஒரு பேர் கூட டக்குன்னு வாயில் வர மாட்டேங்குது. நல்ல பேர் தெரிஞ்சவங்க தான் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த நைன்டி கிட்ஸ் தமிழ் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அந்த அந்த எபிசோடு சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். நான் வேணால் ஃபஸ்ட் கமெண்டில் லிங்க் பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். ஏன்னா நல்ல நாடகம் இந்த இங்கே சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நானே நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்டேன், பாருங்கள் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் தயிர் சாப்பாடு, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சத்திவேலண்ணா, நீங்கள் டிக்கெட்டுக்கு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் செக் செக் பண்ணி பார்க்குறேண்ணா. நான் வந்துட்டு இந்த ஏடை வேண்டாம், பணத்தை வந்து நாளைக்கு திருப்பி கொடுத்துர்லான்னு ஐடியா பண்ணியிருந்தேன். ஏன் அவ்வளோ தூரம் போயிட்டு நம்ம ஒன்றும் தெரியாது, ஊரும் தெரியாது, பாசையும் தெரியாமல் ஏன் போய் சுற்றிட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு பணத்தை வா வாங்கின வாங்கலை. நான் அவங்களாம் போட்டு விட்டாங்க. என்னை கேட்காமையே கேட்டு எப்போ நான் சொல்லியிருந்தேன், எனக்கு போடும்போது கேட்டுட்டு போடுங்க, நான் என்ன முடிவில் இருப்பேன்னு தெரியாதுன்னு சொல்லியிருந்தேன். திடீர்னு போட்டுட்டாங்க. சரி, அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவோம், நான் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி, முயற்சி பண்ணுறேன் நீங்கள் போடுறதுக்காக. சரி, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.